ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, நான்காம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். துணிவினு துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே, தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெருமான். அணிமலர் குழலார் அறம்பயர் துகிலும் ஆரமும் வாரி வந்து அணிநீர் மணிகொழுத்தெழுந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. துணிவு இனி உனக்குச் சொல்லுவன் மனமே, தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெருமான். அணிமலர் குழலார் அறம்பயர் துகிலும் ஆரமும் வாரி வந்து அணிநீர் மணிகொழுத்தெழிந்த கொங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே. ஒன்றும் இல்லை மனமே, உனக்கு தைரியம் சொல்கிறேங்கிறார். துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே, தொழுதெழு, நான் சொல்ல போகிற ஆசாமியை நீ வணங்கி எழு. அதான் அர்த்தம். எழுன்னு என்ன அர்த்தம்? உஜ்ஜீவி, நீ நன்றாக வாழ்ன்னு அர்த்தம், எழுன்னு அர்த்தம். துணிவு நீ உனக்கு சொல்லுவன் மனமே, தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெருமான். என்னுடைய பெருமான் இருக்கிறானே, அவன் என்ன பண்ணுவான்? தொண்டர்கள் தமக்கு, தன்னுடைய அடியார்களுக்கு, தன்னுடைய பக்தர்களுக்கு பிணி ஒழித்து அவர்களுடைய நோயெல்லாம் தீர்த்து, மனநோயும் சேர்த்து பாவத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க, பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பு அருளும். அமரர் பெருவிசும்பு அருளுன்னா நித்திய சூரியர்களுக்கு இடமான அந்த பரமபதத்தை கொடுக்கும். பேரருளாளன் எம்பெருமான், மிகுந்த கருணை உடையவன் என்னுடைய பெருமான். கரெக்ட். நான் எங்கே இருக்காங்கன்னு சொல்கிறேன். இப்போது இந்த ஊரில் இருக்கான்னு சொல்ல போகிறேன்னா, அதாவது துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே, தொழுது எழு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெருமான். இப்போ எங்கே இருக்கான்னு கேட்குறியா அப்படின்னு மேற்கொண்டு சொல்றார். அணிமலர் குழலார் அறம்பயர் துயரும் ஆரமும் மாறி வந்து. அணி மலர் குழலார், அழகிய பூக்கள் சூடியிருக்கிற முடியை உடையவர்கள். அவர் அவருடைய குழலார் அரம்பயர் துயிலும், இதெல்லாம் தேவலோகத்திலேருந்து வருதான் கங்கை. அதனால் ரம்ப ஊர்வசின்னு புரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக அரம்பயர்னா பெண்கள் தான். இல்லை ரம்பை ஊர்வசி போன்ற அழகான பெண்களுடைய அவள் கங்கை நீரில் குளிக்கிறாளாம். அவர்களால் அவளுடைய துகிலும் ஆரமும் மாறி வந்து, அவளுடைய துகில்னா அவ அவள் போட்டுருக்கிற சில ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அவள் போட்டுருந்த மாலைகள், இவைகளெல்லாம் அடிச்சுன்னு வருது கங்கை வந்து. அணிநீர் மணி ஒழித்திழுந்த, அடிநீர்னா அழகான நீரை உடைய இந்த மணி கொழித்து இழிந்த, இவா போட்டுருக்கிற ட்ரெஸ்ஸில் இருக்கிற மணி, அப்புறம் இவா போட்டுருக்கிற மாலையில் இருக்கிற மணி, இவைகளெல்லாம் அடித்து கொண்டு வருதான் கங்கை, கங்கை பிரவாகம். அப்படிப்பட்ட கங்கையின் பறை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே அவனை தொழுதெழு அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. புரியுறதா உங்களுக்கு? இந்த போர்ஷன் படிக்கலாம். எப்படி? தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெரு பேர் அருளாளன் எம்பெருமான் அணிமலர் குழலார் அரம்பயர் துகிலும் ஆரமும் வாரி வந்து அணிநீர் மணிகொழித்திழிந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. பாசுரம் முழுசா படிச்சிடலாமா? துணிவு இனி உனக்கு சொல்லுவன் மனமே, தொழுதெழு தொண்டர்கள் தமக்கு பிணி ஒழித்து அமரர் பெருவிசும்பருளும் பேரருளாளன் எம்பெருமான் அணிமலர் குழலார் அரம்பயர் துகிலும் ஆரமும் வாரி வந்து அணிநீர் மணிகொழுத்திழுந்த கங்கையின் கரை மேல் மதரியாச்சிராமத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.